Good evening students. எல்லாரும் ஆனுவல் எக்ஸாம் லீவ் எல்லாம் முடிச்சுட்டு எயித்து ஸ்டாண்டர்ட்ல இருந்து நைன்த் ஸ்டாண்டர்ட் ப்ரமோட் ஆகி வந்திருக்கோம். கங்க்ராச்சுலேஷன்ஸ் எல்லாருக்கும். ஸோ நைன்த் ஸ்டாண்டர்ட் வந்து 10th ஸ்டாண்டர்டோடைய பிரேக். இங்க நீங்க படிக்கக்கூடிய 9 லெசன்ஸ் இருக்கு. ஸோ 9 பாடங்களுமே உங்களுக்கு 10வது அப்படியே வந்துருக்கு. இப்போ செட் லாங்குவேஜ் ஃபர்ஸ்ட் லெசன் கனமுறை படிக்க போறீங்க. இதுல இருந்து கொஞ்சம் ஒரு 5% எக்ஸ்ட்ராவா அங்க வந்து ரிலேஷன்ஸ் அண்ட் ஃபங்க்ஷன்ஸ், உறவுகளும் சார்புகளும் அப்படின்னு அல்ஜிப்ரா இங்க படிக்கிறீங்க. அதோடைய 5% எக்ஸ்ட்ராவா அங்கேயும் சேம் அல்ஜிப்ரா வரும். எயித்து ஸ்டாண்டர்ட்லயும் நீங்க அல்ஜிப்ரா தான் ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க. நைன்த்ல இன்னும் கொஞ்சம் நிறைய நம்ம ஃபார்முலாஸ் எல்லாம் பார்த்துருக்கோம். எயித்து ஸ்டாண்டர்ட்ல பேசிக் ஃபார்முலாஸ் எல்லாம் பார்த்தோம். நைன்த்ல வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா பார்க்க போறோம். ஸோ டென்த்ல அது அப்படியே தான் வந்து வரும். ஸோ அதுல எந்த மாற்றமும் இருக்காது. அதே மாதிரிதான் எல்லா லட்சணமும் முக்கோணவியல், ஆயத்தொலை வடிவியல், வடிவியல், நிகழ்தகவு, புவியியல், அளவியல் எல்லாமே, mensuration, coordinate geometry, trigonometry, statistics and probability எல்லா லெசனும் அப்படியே 10th ஸ்டாண்டர்டுக்கு வரும். என்ன இதுல இருந்து ஒரு 5% எக்ஸ்ட்ராவா இருக்கும். இங்க உங்களுடைய ஒவ்வொரு கான்செப்டும் நீங்க தெளிவா படிச்சுட்டீங்க அப்படின்னா 10th ஸ்டாண்டர்டுக்கு ரொம்ப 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 ஈஸியா இருக்கும். ரொம்ப ஈஸியா 100 மார்க் அங்க ஸ்கோர் பண்ணலாம். இங்க 100 மார்க் ஸ்கோர் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அங்க ரொம்ப ஈஸியா இருக்கும். ஸோ இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஒரு சிச்சி ப்ராவர்போட நம்ம ஸ்டார்ட் பண்றோம். நம்மளுடைய 100 மார்க் ஸ்கோர் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எய்ம் வச்சுட்டு ஸ்டார்ட் பண்றோம். ஓகேவா? Where there is a will, there is a way. விருப்பம் இருக்கும் இடத்தில் வழி பிறக்கும். இதை வந்து தமிழ்ல இன்னொரு விதமாக சொல்லலாம். மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. இதை நம்ம இன்னொரு நமக்கு ஏற்ற மாதிரி சேஞ்ச் பண்ணிக்கலாம்னா, மனம் இருந்தால் மார்க்கும் உண்டு. நம்ம வந்து மனசு வச்சோம்னா நம்மளால மார்க் 100% 100 மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். நம்ம லாஸ்ட் இயர் வரைக்கும் டேர்ம் வைஸ் புக்கு படிச்சோம். குவார்டர்லி வரைக்கும் ஒரு டேர்ம், ஹாஃப் இயர்லி வரைக்கும் ஒரு டேர்ம், ஆனுவலுக்கு ஒரு term. So 3 books 3 parts 60 marks தான் படிச்சிருக்கோம். இந்த வருஷம் நமக்கு 100 மார்க்ஸ் ஃபுல் புக். இப்ப இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ற பாடம் குவார்டர்லி எக்ஸாம்க்கு வருது. இதேதான் ஹாஃப் இயர்லிக்கு பிளஸ் ஒரு 2 லெசன்ஸ் ஆட் ஆகி வரும். ஆனுவலுக்கு டோட்டலா இருக்கிற 9 லெசன்ஸும் வரும். ஸோ இதேதான் பேட்டர்ன் அப்படியே 10த்துக்கும் ஃபாலோ ஆகும். ஸோ அதனால நம்ம இந்த 9thல வந்து ஒரு ஃபேக்டரி, ஓகேவா? ஸோ அப்ப நம்ம பெருசா யோசிச்சு சின்னதா ஸ்டார்ட் பண்ணி ஒரே நாள்ல உயர்ந்துட முடியாது. அதனால நம்ம 10th ஸ்டாண்டர்டுக்கு இங்கிருந்தே பேஸை வந்து நல்லா போட்டு 10th ஸ்டாண்டர்ட்ல நம்ம கண்டிப்பா 100 மார்க் ஸ்கோர் பண்ணுவோம் பப்ளிக் எக்ஸாம். ஸோ இன்னைக்கு வென்றால் மகிழ்ச்சி, தோற்றால் மீண்டும் பயிற்சி தொடரட்டும் நம்ம, ஓகேவா? ஸோ நம்மளால வந்து மனசு வச்சோம் அப்படின்னா கண்டிப்பா 100 மார்க்ஸ் ஸ்கோர் பண்ண முடியும். இங்கே நடக்கக்கூடிய ஒவ்வொரு கான்செப்ட்லயுமே தெளிவா இருங்க. ஏதாவது டவுட்ஸ்னா அப்பப்பவே கேளுங்க. உங்க டவுட்ஸ் சேர்த்து வச்சு கேட்கணும் அப்படின்னு சொல்லி வைக்காதீங்க. எல்லா டவுட்ஸுமே அங்கேயே வந்து நீங்க சாட் செக்ஷன்ல கேட்கலாம், இல்லை அன்மியூட் பண்ணி கேட்கலாம், ஓகேவா? ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போற பாடம், முதல் பாடம் கணமொழி, செட் லாங்குவேஜ். செட் லாங்குவேஜ், கணங்கள். ஃபர்ஸ்ட் கணம்னா என்ன? கணத்தை கண்டுபிடித்தவர் யார்? ஒரு ஜெர்மன் கணிதவியலாளர் ஜார்ஜ் கேண்டர் அப்படிங்கிறவர் தான் வந்து கணங்களுடைய கோட்பாடுகளை உருவாக்கினார், ஓகேவா? கணம் அப்படின்னா என்ன? என்ன இந்த கணம் கணம்னு சொல்றோம் அப்படின்னா, நம்மளுடைய டே டு டே லைஃப்ல எல்லா இடத்துலயுமே நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் தான் செட். அவர் கணம் அப்படிங்கறத வந்து செட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு 3 சுழினா 2 சுழினா கிடையாது, 3 சுழினா. செட். செட் அப்படின்னா உங்களுக்கு ஒரு தமிழ்ல கணம்னு சொன்னோம்னா கூட உங்களுக்கு வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிருக்கு, என்ன இது அப்படின்னு. பட் இந்த செட் அப்படின்னா உங்களுக்கு என்ன அப்படின்னு ஏதாவது ஒரு ஐடியா தெரியுதா? செட் இப்ப நம்ம வந்து 10 பேர் சேர்ந்து விளையாடுவோம், செட் கேம் விளையாடுவோம். நடிகர்களுடைய பெயர், நடிகைகளுடைய பெயர், நமக்கு பிடித்த வெஹிக்கிள்ஸ், கார் நேம், பைக் நேம் எல்லாம் வச்சு கேம் விளையாடுவோம். சேம் அதேதான், நன்கு வரையறுக்கப்பட்ட பொருட்களின் தொகுப்பே கணம் எனப்படும். என்னது? நன்கு வரையறுக்கப்பட்ட பொருட்களின் தொகுப்பே கணம் எனப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Set is a well defined collection of objects. என்ன collection? Well defined collection. Well defined collection of objects. So the well defined collection தான் என்ன? இப்போ புக்ஸ் நம்ம டே டு டேல என்னெல்லாம் யூஸ் பண்றோம்? ஸ்கூல்ஸ்க்கு போறதுக்கு என்ன யூஸ் பண்றோம்? புக்ஸ், ஹவுஸ் ஹோல்ட் ஐட்டம்ஸ் எல்லாமே, fridge, TV, washing machine, iron box, household ஐட்டம்ஸ்மே ஒரு செட்டா ஹவுஸ் ஹோல்ட் ஐட்டம். வந்து பாத்திரம் வாங்குறதுக்கு பாத்திர கடைக்கு போறீங்க, துணி வாங்குறதுக்கு துணி கடைக்கு போறீங்க. Men's collections, women's collections, kids collection. First floor men's collection, second floor kids collection, third floor women's collections அப்படின்னு போடுறாங்க இல்லையா? ஏன் அது வந்து மகளிருக்கான ஆடைகள் அனைத்தும் அங்கு கிடைக்கும். மகளிருக்கான ஆடைகள் அனைத்தும் அங்கு கிடைக்கும். சோ அந்த மகளிருக்கான ஆடைகள், விமன்ஸ் கலெக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்றது ஒரு செட். இதே வந்து ஒரு ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க, ஃப்ரூட்ஸ் உடைய கலெக்ஷன்ஸ், அந்த ஃப்ரூட்ஸ் அப்படின்னு கலெக்ஷன் ஆஃப் ஃப்ரூட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம்னு வச்சுக்கோங்க. கலெக்ஷன் ஆஃப் ஃப்ரூட்ஸ் அப்படிங்கிறதுல ஆப்பிள், ஆரஞ்சு, கிரேப்ஸ், பனானா எல்லாமே வரும். ஓகே, இங்க ஒரு 10 பெட்டி ஆப்பிள் இருக்கு. இதுல நன்றாக இருக்கக்கூடிய ஆப்பிள் தொகுப்பு ஒரு கணமா, அதாவது குட் ஆப்பிள்ஸ். 10 பாக்ஸ் நம்ம வந்து கடையில போய் வாங்குறோம், அங்க ஒரு 100 கிலோ வச்சிருக்காங்க ஆப்பிள். அப்போ அது வந்து ஆப்பிள் இருக்கு, கிரேப்ஸ் இருக்கு, ஆரஞ்சு இருக்கு. இதுல நல்ல ஆப்பிளா ஒரு கிலோ ஆப்பிள் எடுத்துக்கணும். நம்ம எப்படிதான் பார்த்து அழகா வாங்கி நான் உள்ள கட் பண்ணி பார்த்தாலும் நல்லா இருக்குவாங்க, நம்மளால ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஸோ இப்ப அது வந்து அந்த நன்றாக உள்ளது, நல்ல அப்படின்னு ஒரு யூஸ் பண்றாங்க, குட் அப்படிங்கிற ஒரு வார்த்தை யூஸ் பண்றாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு பண்பை குறித்தால் அது கணம் அல்ல. ஓகேவா? அதாவது கலெக்ஷன் ஆஃப் ஐட்டம்ஸ் எதா இருந்தாலும், இப்ப collection of books, object books, stamps, coins, இதெல்லாமே வந்து காயின்ஸ் சேஞ்ச் இருக்கு இல்லையா? 1 rupee, 2 rupee, 3 rupee, 5 rupee, 10 rupee, 20 rupee coins எல்லாம் இருக்கு இல்லையா? இந்த coins, collection of coins is a set. ஓகேவா? அந்த காயின்ஸ்ல கூட நீங்க வந்து 5 ருபி காயின்ஸை பிரிக்க முடியும். ஆனா ஃப்ரூட்ஸ்ல பிரிக்க முடியாது. அப்ப நல்ல ஃபீல், நல்ல பழம், நல்ல மாணவன். இப்ப 9th standard A section boys set ஒரு கணம் அப்படின்னு சொல்லலாம். அதே 9ஆம் வகுப்பு ஏ பிரிவில் உள்ள நல்ல மாணவர்களின் கணம் என்ன அப்படின்னு கேட்டா சொல்ல முடியாது. That is wrong. Because யாருடைய பண்பையும் நம்மால் வரையறுக்க இயலாது. அது வந்து நம்மளால வந்து அந்த பண்புகள், அந்த ப்ராப்பர்ட்டி இருக்கக்கூடிய குணாதிசயங்களையோ வேலைகளையோ எந்த ஒரு இப்போ வந்து இந்த எக்ஸாம்ல நன்றாக படிக்கக்கூடிய மாணவர்களின் கணம் எடுத்துக்கோங்க. இந்த எக்ஸாம்ல நீங்க 35 மார்க்ஸ் எடுத்துருக்கலாம். பட் நீங்க 35 மார்க்ஸ் எடுத்ததே உங்களுக்கு வந்து அதை வந்து நீங்க வந்து ஓகே நான் வந்து பாஸ் பண்ணிட்டேன், அடுத்த எக்ஸாம்ல 80 வாங்க ட்ரை பண்றேன்னு சொல்லி நீங்க அடுத்த எக்ஸாம்ல 80 வாங்கலாம். அதுக்கு அடுத்த எக்ஸாம்ல நீங்க தான் கிளாஸ் ஃபர்ஸ்டா கூட எடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வரையறுக்க இயலாது. இதே கலெக்ஷன் ஆஃப் ஆப்ஜெக்ட்ஸ் அப்படின்னா அதுல வந்து ஃப்ரூட்ஸ் வரலாம், வெஜிடபிள்ஸ் வரலாம், collection of fruits, collection of vegetable, collection of books, collection of stamps, collection of household items, collection of cars, collection of bikes, எல்லாமே கலெக்ஷன் ஆஃப் ட்ரெஸ்ஸஸ், இதெல்லாமே வந்து நம்மளுடைய டே டு டே லைஃப்ல கலெக்ஷன் ஆஃப் அதான் நம்மளுடைய பண்பை வரையறுக்கிறது. கலெக்ஷன் நம்மளுடைய குவாலிட்டியை வந்து பேசக்கூடாது. பேசாமல் இருந்தால் வந்து கணம், செட் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா? இப்போ இந்த பாடத்திலிருந்து நாம் என்னென்ன கற்றுக்கொள்ள போகிறோம், கற்றலின் நோக்கங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கணம்னா என்ன, செட்னா என்னங்கிறது நமக்கு தெரிஞ்சாச்சு. சோ இத வந்து எப்படி வந்து இந்த கணம் அப்படிங்கிறத டிஃபைன் பண்ணுவோம், அதுல வந்து என்னென்ன வந்து இந்த பாடத்திலிருந்து நம்ம கற்க போற விஷயங்கள் என்ன அப்படிங்கிறது நான் ஒரு தடவை உங்களுக்கு காமிச்சிருக்கேன். சோ கணம் என்றால் என்ன, இந்த கணத்தை எவ்வாறு விவரிப்பது, அப்புறம் அந்த செட், அதாவது ரெப்ரசன்டேஷன் ஆஃப் the set, அப்புறம் கணங்களின் வகைகள், டைப்ஸ் ஆஃப் செட், கணத்தின் செயல்பாடுகள் அறிந்து கண செயல்களை நிகழ்த்துதல் மற்றும் வெண்படத்தில் குறித்தல். Venn diagram அப்படிங்கிறது நீங்க இந்த வருஷம் புதுசா பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். அப்புறம் கண செயல்களை பரிமாற்றி, சேர்ப்பு மற்றும் பங்கு, அதாவது இப்ப நம்ம அல்ஜீப்ரா பார்ப்போம். இதுல ஒரு செட் ஆஃப் ஃபார்முலா, முற்றொருமைகள், ஐடென்டிட்டிஸ், அல்ஜீப்ராயிக் ஐடென்டிட்டிஸ் நீங்க 8th standard மேத்ஸ்ல பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி இந்த கணங்கள் செட் லாங்குவேஜ்ல சம் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு. அதுதான் வந்து இந்த பரிமாற்ற பண்பு, சேர்ப்பு பண்பு, பங்கீட்டு பண்பு அப்படிங்கிறத பார்க்க போறோம். அப்புறம் டிமார்கன் லா அப்படின்னு ஒரு நமக்கு என்ன சொல்றது, புது லைக் ஃபார்முலா மாதிரி உங்களோட அல்ஜீப்ராயிக் ஐடென்டிட்டிஸ் மாதிரி. அடுத்தது கண மொழியை பயன்படுத்தி வாழ்க்கை பயன்பாட்டு கணக்குகளை தீர்வு காணுதல். அதாவது நம்மளுடைய லைஃப், டே டு டே லைஃப்ல லைஃப் ஓரியன்ட் ப்ராப்ளம்ஸ் என்னென்ன, to describe and represent a set in different forms, identify different types of sets, understand and perform set operations and apply this in Venn diagram, to know the commutative, associative and distributive properties among sets, to understand and verify De Morgan laws, to use set language in solving life-oriented work problems. இதெல்லாம் தான் இந்த பாடத்துல நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்கள். இதுல நமக்கு செட்னா பேசிக் கான்செப்ட் ஃபுல்லா கிளியர் ஆயிடுச்சு நமக்கு எல்லாருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க திருப்பி கேட்கலாம். இப்போ கணம்னா என்னன்னு பார்ப்போம். கணத்தை எவ்வாறு குறிப்பது, Representation of a set. அத இப்போ அல்ஜீப்ரானா a plus b the whole square is equal to a square plus b square plus 2ab அப்படின்னு சொல்லி எழுதுவோம் இல்லையா? அதே மாதிரி இந்த கணத்தை எவ்வாறு குறிக்க வேண்டும், கணத்தை குறிக்கிறதுக்கு இப்ப equal to, plus or minus, summation இந்த மாதிரி சிம்பிள்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி கணத்தை ரெப்ரசன்ட் செய்வதற்கு ரெப்ரசன்டேஷன் ஆஃப் அ செட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 3 டைப்ஸ் ஆஃப் ரெப்ரசன்டேஷன் இருக்கு. ஓகேவா? 3 டைப்ஸ் ஆஃப் ரெப்ரசன்டேஷன்ஸ். ஒரே நிமிஷம்.
கணம்னா என்னன்னு பார்த்தோம். கணத்தை குறிக்கும் முறை என்ன அப்படிங்கிறது பார்க்க போறோம். கணத்தை குறிப்பிடும் முறை, Representation of a set. Representation of a set இல்லையா? இத வந்து set of all odd numbers, the set of odd numbers. அப்புறம் வந்து 1, 3, 5, 7, 9 and so on. அதாவது இந்த கலெக்ஷன் ஆஃப் ஆட் நம்பர்ஸ் அப்படிங்கிறத எப்படி எல்லாம் டிஸ்கிரைப் பண்ணலாம் அப்படிங்கறத தான் நான் இங்க சொல்றேன். கலெக்ஷன் ஆஃப் ஆட் நம்பர் அப்படிங்கிறத the set of all odd numbers, the set of odd number இல்லைன்னா 1, 3, 5, 7, 9 இதுவும் ஆட் நம்பர் தான். அப்படியும் இல்லை அப்படின்னா collection of odd numbers equal to x, where x is an odd number. அதாவது collection of odd numbers equal to x னு denote பண்ணிட்டோம். அந்த x னுடைய மதிப்பு என்னவாக இருக்கும்னா odd number சொல்லிட்டோம். இந்த ஆட்டோமேட்டிக்கா இந்த 1, 3, 5, 7, 9. அதாவது ஒற்றைப்படை எண்களின் தொகுப்பை எவ்வாறு விவரிக்கலாம் பல வகைகளில். ஒண்ணு வந்து இந்த ரெண்டு இதுக்குள்ள போட்டுட்டு set of all odd numbers ஒற்றைப்படை எண்களின் கணம் அப்படின்னு கொடுக்கலாம். இல்லையா ஓப்பன் பிராக்கெட் க்ளோஸ் பிராக்கெட் போட்டு 1, 3, 5, 7, 9, 11 and so on up to நீங்க எவ்வளவு வரைக்கும் வச்சிருக்கீங்களோ அப்படின்னா இல்லைன்னா அந்த ஆஃப் எக்ஸ்ட்ரான்னு போடணும். அல்லது எக்ஸ் என்பது ஒரு ஒற்றைப்படை எண் என்ற எண்ணின் தொகுப்பை காண்க அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? சோ இந்த representation of a set. So இந்த செட்டை வந்து த்ரீ வேஸ் ரெப்ரசன்ட் பண்றாங்க. என்னென்ன வேஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா மூன்று வழிகள். ஒவ்வொரு வழியும் பெயர்கள் வந்து ஒரு கணத்தை மூன்று முறைகளில் ஏதேனும் ஒரு முறையால் குறிப்பிடலாம். அது என்னன்னா descriptive form, tabular form, roster form. Tamil and English ரெண்டுலையும் சொல்றேன். புரியலன்னா அங்கங்கேயே ஸ்டாப் பண்ணிக்கிறேன். கணத்தினை குறிப்பிடும் முறை. ஓகேவா?
Descriptive form, set builder form, set builder form or rule form சொல்லலாம். இத என்னுடைய தமிழாக்கமும் சொல்றேன். Roster form or tabular form அப்படின்னு சொல்லலாம். இதுல இதனுடைய பெயர்களிலேயே இதற்கான விளக்கங்கள் இருக்கு. ஓகேவா? தமிழ்ல டிஸ்கிரிப்டிவ் ஃபார்ம் அப்படிங்கிறத விவரித்தல் முறை அல்லது வர்ணனை முறைன்னு சொல்லுவோம். என்ன சொல்லுவோம்? விவரித்தல் அல்லது வர்ணனை. வர்ணனை, விவரித்தல் அல்லது வர்ணனை முறை அப்படின்னு சொல்லுவோம். Set builder form or rule form கண கட்டமைப்பு முறை அல்லது விதி முறை அப்படின்னு சொல்லுவோம். விதி விதி அப்படின்னா rule. Roster form or tabular form பட்டியல் முறை அல்லது அப்படின்னு சொல்லுவோம். சோ இதனுடைய பெயர்களிலேயே இதற்கான விளக்கங்கள் உள்ளன. செட் பில்டர் ஃபார்ம் ஃபர்ஸ்ட் வந்து டிஸ்கிரிப்டிவ் ஃபார்ம் இல்லையா, விவரித்தல் முறை. அதாவது விவரித்தல். இப்ப நான் லாஸ்டா நம்ம ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தோம். ஒற்றை படை எண்கள் தொகுப்பை எப்படி கலெக்ஷன் ஆஃப் ஆட் நம்பர்ஸ் எப்படி டிஸ்கிரைப் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் டிஸ்கிரிப்ஷன் என்ன கொடுத்துருந்தோம்? The set of odd numbers அப்படின்னு கொடுத்துருந்தோம் இல்லையா? அதுதான் வந்து ஒரு விஷயத்தை முழுமையாக விளக்குவது, வர்ணிப்பது, விவரிப்பது. Set of odd numbers. அப்ப அந்த இடத்துல என்ன ஆச்சு? செட் ஆஃப் ஆட் நம்பர்ஸ் அப்படிங்கும் போது ஒற்றைப்படை எண்களின் கணம் முழுமையாக எழுதுறீங்க. அதெல்லாம் வந்து ஒரு செயலை விவரித்தல் அல்லது வர்ணித்தல் அப்படின்னு சொல்லுவோம், டிஸ்கிரிப்ஷன். அல்ல இப்ப இங்க வந்து நீங்க எடுத்துக்கலாம், உயிர் எழுத்துகளின் கணம், ஆங்கில உயிர் எழுத்துகளின் கணம், the set of all vowels. AEIOU அப்படிங்கிறது உங்களுக்கு இங்க தெரியும் இல்லையா? AEIOUங்கிறது நமக்கு தெரியும். ஆனா நம்ம என்ன சொல்லிருக்கோம்? ஆங்கில உயிர் எழுத்துகள் கணம். இதை வந்து விவரித்திருக்கிறோம், ஆங்கில உயிர் எழுத்துகள், set of all vowels in English அப்படின்னு. அதே விஷயத்த கண கட்டமைப்பு முறை அல்லது விதிமுறை, set builder form or rule ஃபார்ம்ல எழுதும்போது A is equal to set of X that X belongs to vowels in English அப்படின்னு சொல்லிட்டு எழுதுவோம். Vowel in English alphabet, X என்பது ஆங்கில உயிர் எழுத்து.
X is a vowel in English alphabet. ஆங்கில உயிர் எழுத்துக்கள் கணம். ஆங்கில X, A என்ற கணத்திற்குள் X ஆனது உள்ளது. இந்த X என்பது ஆங்கில உயிரெழுத்து. அப்ப ஆங்கில உயிரெழுத்து என்னது அப்படின்னு என்ன எழுதுவோம்? நம்ம இந்த கேள்வியை படித்தா இதற்கு விடை என்ன எழுதுவோம்? A is equal to A, E, I, O, U. இதுக்கும் set of all vowels in English descriptive formula கொடுத்தாலும் அத வந்து நம்ம எப்படி எழுதுவோம்? Answer A is equal to A, E, I, O. Rule formula வந்து A is equal to X such that X is a vowel in English alphabet. X என்பது ஆங்கில உயிரெழுத்து அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு கண கட்டமைப்புக்குள் கொடுத்தாலும், இது வந்து கண கட்டமைப்பு, இந்த ரெண்டு பிராக்கெட்ஸ் இருக்குங்க, அந்த இதுக்குள்ள ஒரு ரூல் போட்டு கொடுக்கறதுக்கு பேர்னா கண கட்டமைப்பு விதி அப்படின்னு சொல்றோம். சோ அப்படி கொடுத்தாலும் இதனுடைய விடையானது AEIOU. Okay, அடுத்தது பட்டியல் முறை அல்லது அட்டவணை முறை. இப்ப இங்க வாங்க, ஒரு கணத்தில் உள்ள ரோஸ்டர் ஃபார்ம் ஒரு டேப்லர் ஃபார்ம், ஒரு கணத்தில் உள்ள அனைத்து உறுப்புகளையும் பட்டியல் இடுவதே பட்டியல் முறை அல்லது அட்டவணை முறை என்று அழைக்கப்படும். A set can be described by listing all the elements of the set. All the elements of the set என்ன? இந்த செட்ல A, E, I, O, U ஒரே விஷயம்தான். Set of all vowels in English alphabet நம்ம எப்படியெல்லாம் டிஃபைன் பண்றோம்? The set of all vowels in English. A is equal to X such that X is a vowel in English. A is equal to A, E, I, O, U. இப்போ இது மூணுமே மூணு ஃபார்ம். டிஸ்கிரிப்டிவ் ஃபார்ம்னா அதனை முழுமையாக விளக்குவது. ரூல் ஃபார்ம் விதிமுறை அப்படின்னா அதை வந்து ஒரு விதிக்குள் கொண்டு வந்து அதனுடைய விடையை வெளிக்கொணர்வது. AEIOU இருக்கக்கூடிய எல்லா எலமெண்ட்ஸையும் நீங்க வந்து கரெக்டா எழுதிட்டீங்க அப்படின்னா அது வந்து என்ன சொல்றது உங்களுக்கு? அங்க நீங்க இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் வெளிப்படையா சொல்றீங்க, அட்டவணை படுத்தி விட்டீர்கள். உங்க ஒன்றாம் வகுப்பு ஏ வகுப்பில் உள்ள மாணவர்களின் பெயர்கள் எல்லாரோட நேம்ஸ் எழுதிட்டீங்க. இதே வந்து இங்க 9th standard ஏ செக்ஷன்ல இருக்கிற பாய்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸோ ஒய்யோ கிராம்ஸ் கொடுத்துருக்கலாம். 9th standard A section boys அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொட்டேஷனுக்குள்ள கொடுத்துருக்கலாம். ஸோ இதுதான் வந்து இங்க நேம்ஸ் ஆஃப் டிஸ்கிரைப் ஃபுல்லா பண்ணிடுவீங்க. 10 பேர் பாய்ஸ் இருக்கீங்கன்னா 10 பாய்ஸ் நேம்ஸையும் எழுதுவீங்க. இங்க வந்து அந்த பாய்ஸ்க்கு ஒரு ரூல்ஸ் கொடுப்பீங்க, இன்னும் ஒரு ரூல்ஸ் கொடுப்பீங்க. ஸோ இதுக்கும் விட இதற்கும் விட இதற்கும் விட எல்லாம் விடை வருவது ஒரே மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? ஸோ இப்ப Representation of a Set, கணத்தை குறிப்பிடும் முறைகள் மூன்று பார்த்துட்டோமா? ஓகே. ஸோ 9.1 எக்ஸசைஸ் ஃபுல்லாவே நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒன் வேர்ட் ஆன்சர்ஸ் தான் இருக்கும். அதை நம்ம வந்து எம்சிக்யூ பார்க்கணும். ஓகேவா? அடுத்தது வந்து நம்ம பார்க்க போறது வந்து டைப்ஸ் ஆஃப் செட்.
டைப்ஸ் ஆஃப் செட், கணங்களின் வகைகள் அப்படிங்கிறத நம்ம அடுத்த டாபிக் பார்க்க போறோம். இந்த கணங்களின் வகைகள் அப்படிங்கிறது வந்து எத்தனை வகைகள் உள்ளன, அது ஒவ்வொன்றும் என்னென்ன? மொத்தம் வந்து 8 types of 11 types of sets இருக்கு. டோட்டலா வந்து 11 டைப்ஸ் ஆஃப் செட். ஓகேவா? 11 வகையான கணங்கள் உள்ளன. எவ்வளவு? 11 டைப்ஸ் ஆஃப் செட்ஸ், 11 வகையான கணங்கள். அது ஒவ்வொரு கணத்திற்கும் ஒவ்வொரு பண்பு உள்ளது. அது என்னென்ன அப்படிங்கிறது பார்க்கணும். ஸோ இன்னைக்கு 11 வகையான கணங்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம், சொல்லிட்டேன். அதோட விளக்கங்கள் சொல்லணும். பட் கணம்னா என்ன, கணத்தை குறிப்பிடும் முறைகள்னா என்ன அப்படின்றது இன்னைக்கு நம்ம பார்க்கணும். சரிங்களா? ஸோ அதுல ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கேளுங்க. ஒரு கணம், ஒரு செட்டை வந்து எப்படி டினோட் பண்ணணும், ஒரு டைப்ஸ் ஆஃப் செட் என்னென்ன இருக்கு, அதுல ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா கேட்கலாம். அதே மாதிரி டைப்ஸ் ஆஃப் செட் 11 டைப்ஸ் இருக்கு. அதை ஒரே டைம்ல எக்ஸ்பிளைன் பண்ணாதான் உங்களுக்கு ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஸோ பார்ட் பை பார்ட் பண்ணா உங்களுக்கு சுத்தமாக இருக்கும். ஸோ அந்த 11 டைப்ஸ் ஆஃப் செட்டுமே நம்ம அடுத்த வகுப்புல பார்க்கணும். இன்னைக்கு பார்த்ததுல செட்டுனா என்னங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளுடைய டே டு டே லைஃப்ல யூஸ் பண்ணக்கூடிய எல்லா ஆப்ஜெக்ட்லயுமே செட்ஸ் அப்படிங்கிறது இருக்கு. நம்மளுடைய வீடுகள் உபயோகிக்கக்கூடிய பாத்திரங்கள், dresses, books, notes, household items எல்லாமே உங்களுக்கு செட்ஸ்ல கொண்டு வரும். ஓகேவா? ஸோ நம்மளுடைய அன்றாட வாழ்வில் உபயோகிக்கக்கூடிய அனைத்து பொருட்களையும் கண செயல்பாடுகள் உள்ளன. ஸோ இன்னைக்கு நம்ம இது வரைக்கும் பார்த்ததுல ஏதாவது டவுட் இருந்தா நீங்க கேட்கலாம். டாபிக் பார்ப்போம். What is mean by set? கணம் என்றால் என்ன? கணத்தை குறிப்பிடும் முறை, மூன்று வகைகள், அந்த மூன்று வகைகள் என்ன தான் பார்ப்போம். Set and representation of set. Representation of a set, three types: descriptive form, rule form and tabular form. எது நமக்கு ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் ஆகுமோ அந்த நேம் உங்க ஆல்ரெடி ரெண்டு ரெண்டு நேம் கொடுத்துருக்காங்க. எது நமக்கு ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் ஆகும் சரிங்களா, நம்ம மைண்ட்ல ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இந்த நேம் சொல்றதுலே நமக்கு அதற்கான விடை தெரிஞ்சு வரும். ஓகேவா? ஸோ அப்பதான் நமக்கு ஒரு கொஸ்டின் ரீட் பண்ணின உடனே அதற்கான விடையை வந்து நம்மளால சொல்ல முடியும்.
நம்ம படிக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளையும் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டையுமே ரெண்டு வேர்டிங்ஸும் எதுக்காக தெரிஞ்சுக்கிறோம்னா, இங்கிலீஷ் படிச்சா டக்குனு அந்த கொஸ்டின் ஆன்சர் பண்ண முடியலன்னா கூட தமிழ்ல வந்து உங்களுக்கு ஒரு ஹிண்ட் அதுல இருக்கு, அப்ப அதுல இருக்கு. இல்லை இங்கிலீஷ்ல ஒரு ஹிண்ட் இருக்கும், அதை இங்க எடுத்துக்கலாம். அப்போ எந்த இடத்துல நமக்கு ஹிண்ட் இருக்கோ அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கணும். நிறைய ஃபார்முலாஸ் ஈஸி மெத்தட்ஸ் இருக்கு. ஸோ அந்த மாதிரி தான் இப்போ நம்ம வந்து இந்த டைப்ஸ் ஆஃப் ரெப்ரசன்டேஷன் ஆஃப் செட்டுக்கு இன்னும் யூஸ் பண்றோம். ஓகேவா? ஸோ இதுல ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கேளுங்க. டவுட்ஸ் எதுவும் இல்லை அப்படின்னு நெக்ஸ்ட் கிளாஸ்ல நம்ம டைப்ஸ் ஆஃப் செட்ஸ் பார்க்க போவோம். அது என்ன அப்படிங்கிறது ஒரு ஜஸ்ட் உங்களோட புக்ல பார்த்துக்குவாங்க. 15 வகையான கணங்கள் என்னென்ன அப்படிங்கிறது அதனுடைய வென் டயக்ராம்ஸ் நம்ம பார்ப்போம். Thank you student. வாழ்க பாரதம், வெல்க தமிழ்.